Amit Shah தான் தெளிவா சொல்லிட்டு போயிட்டாருங்க, இந்தியா கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டாரு. அதற்கு ஒவ்வொரு ஸ்டெப் எடுக்கிறாங்க அதுல, அவ்வளவுதான். இதுல வந்து பிஜேபி முன்கூட்டியே இறங்கி வேலை பார்க்குது, அதிமுக தயங்குது. பிஜேபியோட கலந்து நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கு அதிமுக தயங்குது. அவங்கள வச்சுக்கிட்டே ஒரு வீடியோ போடுறாங்க. அண்ணாமலை வந்து ஏற்கனவே அண்ணா பெரியார் விமர்சனம் பண்ணியிருக்காரு, ஈவன் ஜெயலலிதா விமர்சனம் பண்ணாருங்கிறத நீங்க கோச்சிக்கிட்டு நீங்க கூட்டணி விட்டு வெளியே வந்தீங்க.
ஆமா. ஆமா. ம். கூட்டணிய விட்டு முறிச்சு வந்தீங்க. ஆமா.
போட்டோவுடைய பெரியார் அண்ணாவுடைய போட்டோ போட்டு அந்த வீடியோ வெளியே வந்துருக்குங்க.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா போலி திராவிடம்னு போட்டு காட்டுறாங்க.
ஆமா.
யார?
ம். ம். ம்.
பெரியாரையும் அண்ணாவையும் போட்டு போலி திராவிடம் அப்படின்னு போட்டு காட்டு அந்த வார்த்தை வருது.
அண்ணாவ. ம்.
அதே மாதிரி நாத்திக நரிகள் அப்படின்னு ஒரு வார்த்தையோட திருப்பி அவங்களுடைய வார்த்தை, அவங்களுடைய முகம் காட்டுறாங்க.
ஓ!
அதாவது ரெண்டு விஷயம் புரிஞ்சுங்க. இந்த முருகன் மாநாடு இந்து முன்னணிக்கு பெரிய சக்சஸா இருக்கலாம், பிஜேபி பெரிய சக்சஸா இருக்கலாம், புரியுதுங்களா?
ம். ம்.
ஆனா திமுகவோட இந்த மாநாடுடைய சக்சஸை பார்த்து வருத்தப்பட்டு பயப்பட வேண்டியது அதிமுக தான். அவங்க ஏற்கனவே நாங்க கூட்டணி ஆட்சி, உங்களுக்கு ஈக்குவலா நாங்க இருக்கோம், நாங்க ஒன்றும் உங்களுக்கு கீழே உள்ள கட்சி கிடையாது, உங்களுக்கு ஈக்குவலா நாங்க இருக்கிறோங்கிறது தான் அண்ணாமலையுடைய ஸ்டாண்ட். அதிமுகவுக்கு பிஜேபி ஒரு துரோகி. நீ பாருங்க, வச்சு செய்யறாங்க அவங்க.
ம். <laughs>
நீங்க அதான் சொல்லணும், ஷீட் ஷேரிங்ல பெரிய லெவல்ல பாதிக்கும்.
ம். ம். ம்.
ஒருவேளை ஒரு ஆளுங்கட்சிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் கண்டிப்பா பிஜேபி தான் சிஎம், எடப்பாடி டெப்டி சிஎம் தான். இதுதான் இன்னைக்கு அவங்களோட சூழ்நிலையை பார்த்தா அப்படிதான் தெரியுது.
ம். ம்.
திமுகவை விட அண்ணா திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய செக்கு.
ம்.
திமுகவோட அண்ணா திமுக தான் பயம் அதுல இருக்கும்.
ம். ம். ம்.
அதனால இது அதிமுக கவனமா இல்லை என்றால் எடப்பாடி 2026 பேசாம எழுதி கொடுத்துட்டு போயிடுறது தான் அவருக்கு நல்லதா இருக்கும்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம், வணக்கம்.
சார், இந்த முருகர் மாநாடு நேத்து இந்து முன்னணி சார்பில் நடந்ததுல வந்து AIADMகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள், முன்னணி தலைவர்கள் கலந்துகிட்டது வந்து ரொம்பவே சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கு. RB Udhayakumar எதிர்க்கட்சி துணைத் தலைவர், அதே போல கடம்பூர் ராஜு, அது பல முன்னணி தலைவர்கள் வந்து பங்கேற்று இருந்திருக்கிறாங்க. அதுல ஒரு வீடியோ காட்சி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. அதுல தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா அவர்களெல்லாம் வந்து விமர்சனம் பண்ணி அந்த வீடியோ போட்டிருந்திருக்காங்க. இவங்க திராவிட இயக்க பாரம்பரியத்துல உள்ள கட்சியில உள்ள முன்னணி தலைவர்கள் அங்க போய் பங்கேற்று இருந்திருக்கிறாங்க. எப்படி சார் பாக்குறது? அதிமுக திராவிடம்ங்கிற அந்த ஐடியாலஜியை வந்து விட்டுட்டாங்களா? இல்ல பேரளவுல மட்டும் அந்த ஸ்டிக்கர் மட்டும் இருக்கா சார்?
இல்ல இல்ல, இது அதாவது நம்ம ஏற்கனவே அமித்ஷா தான் தெளிவா சொல்லிட்டு போயிட்டாருங்க, இந்தியா கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டாரு. அதற்கு ஒவ்வொரு ஸ்டெப் எடுக்கிறாங்க அதுல, அவ்வளவுதான். இதுல வந்து பிஜேபி முன்கூட்டியே இறங்கி வேலை பார்க்குது, அதிமுக தயங்குது. பிஜேபியோட கலந்து நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கு அதிமுக தயங்குது. ஆனால் பாஜக நிகழ்ச்சிகளை ஆரம்பிச்சு ஒர்க் பண்ணுது. அதோட வெளிப்பாடு தான் நேற்று. கிட்டத்தட்ட அதிமுக பாஜக கூட்டணி ஒருவேளை ஆட்சிக்கு வந்தால் எங்களுடைய ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு ஏற்கனவே அமித்ஷா சொல்லிட்டார். அதோட வெளிப்பாடு தான். நீங்க ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா நேற்றைய நிகழ்ச்சிகள்ல பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் யார் யார், செல்லூர் ராஜு, உதயகுமார், கடம்பூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி 4 பேர் இருக்காங்க.
ம். ம்.
எம்எல்ஏ அதுல இவர் ராஜன் செல்லப்பா இருக்காரு, உட்காந்துருக்காரு. அவங்கள வச்சுக்கிட்டே ஒரு வீடியோ போடுறாங்க. நம்மளை ஏற்கனவே நீங்க வந்து அண்ணாமலை வந்து ஏற்கனவே அண்ணா பெரியார் விமர்சனம் பண்ணியிருக்காரு, ஈவன் ஜெயலலிதா விமர்சனம் பண்ணாருங்கிறத நீங்க கோச்சிக்கிட்டு நீங்க கூட்டணி விட்டு வெளியே வந்தீங்க.
ஆமா. ஆமா, ஆமா. ம். கூட்டணிய விட்டு முறிச்சு வந்தீங்க. ஆமா.
இன்னைக்கு உங்களை உட்கார வச்சுக்கிட்டே எல்லாம் போட்டு பம்பாட் பண்றாங்க.
<laughs>
நீங்க வந்து சாதாரணமா நீங்க வார்த்தையில சொன்னா போட்டோவுடைய பெரியார் அண்ணாவுடைய போட்டோ போட்டு அந்த வீடியோ வெளியே வந்துருக்குங்க.
ம். ம்.
நீங்க பாத்தீங்கன்னா போலி திராவிடம்னு போட்டு காட்டுறாங்க.
ஆமா.
யார?
ம். ம், ம்.
பெரியாரையும் அண்ணாவையும் போட்டு போலி திராவிடம் அப்படின்னு போட்டு காட்டு அந்த வார்த்தை வருது.
அண்ணாவ. ம்.
அதே மாதிரி நாத்திக நரிகள் அப்படின்னு ஒரு வார்த்தையோட திருப்பி அவங்களுடைய வார்த்தை, அவங்களுடைய முகம் காட்டுறாங்க.
ஓ! ம்ஹ்ம்.
இதெல்லாம் அவங்க ஸ்டேஜில் உட்காந்துருக்க நடந்த ஒரு விஷயம் அது, புரியுதுங்களா? இதுல என்ன பண்ண போகுது இப்போ? நீங்க அதிமுக என்ன ராஜேந்திர பாலாஜி இது வருத்தம் அடிக்கிறதுங்க முடிஞ்சு போச்சு. வருத்தம் அடிக்க வேற என்ன செய்வீங்க நீங்க?
ம், ம்.
அதாவது ரெண்டு விஷயம் புரிஞ்சுங்க. இந்த முருகன் மாநாடு இந்து முன்னணிக்கு பெரிய சக்சஸா இருக்கலாம், பிஜேபி பெரிய சக்சஸா இருக்கலாம், புரியுதுங்களா?
ம்ஹ்ம்.
ஆனா திமுகவோட இந்த மாநாடுடைய சக்சஸை பார்த்து வருத்தப்பட்டு பயப்பட வேண்டியது அதிமுக தான் என்னுடைய பார்வை.
ஓ! ம்.
காரணம் என்னன்னா, அவங்க ஏற்கனவே நாங்க கூட்டணி ஆட்சி, உங்களுக்கு ஈக்குவலா நாங்க இருக்கோம், நாங்க ஒன்றும் உங்களுக்கு கீழே உள்ள கட்சி கிடையாது, உங்களுக்கு ஈக்குவலா நாங்க இருக்கிறோங்கிறது தான் அண்ணாமலையுடைய ஸ்டாண்டு.
ம்ஹ்ம்.
உண்மையா? அவர் பல முறையா நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், நாங்க வந்து கிட்டத்தட்ட நாங்க தான் செகண்ட் பெரிய லெவல் பார்ட்டி, நாங்க இப்போ வந்துட்டோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கார்.
ம்.
அதுக்கு தகுந்தாப்புல கிட்டத்தட்ட 12-13% நான் வந்து பார்லிமெண்ட்ல நாங்கள் வாங்கிட்டோம், அதிமுக 20க்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அதை ப்ரூவ் பண்றாங்க.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு வந்து ஒரு பெரிய மாநாடு, ஒரு கூட்டத்தை நடத்தி இந்த கூட்டம் எங்களுக்கான கூட்டம் பார்த்துங்க அப்படிங்கிறது அதிமுக எச்சரிக்கை.
ம்.
இது நீங்க வீக் ஆகிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறத இன்னைக்கு பிஜேபி மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுது.
ஓ! ம். ம். ம், ம், ம்.
நீங்க இப்படி ஒரு சூழ்நிலையை வச்சுக்கிட்டு 5 சீட்டு 10 சீட்டு கொடுக்க முடியுமா நீங்க பிஜேபிக்கு?
ஓ!
ஓகே.
முருகன் மாநாட்டை நாங்கள் சக்சஸாக நடத்திட்டோங்க, ஏற்கனவே பார்லிமெண்ட்டில் நாங்கள் இவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கிட்டோம் இப்படின்னு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பு வந்து அதிமுகவை பிஜேபி த்ரெட்டன் பண்ணிட்டே வருது.
ம். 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 ஓ! அப்ப இந்த முருகன் மாநாடு அதிமுகவுக்கு பெரிய பிக் செக்குன்னு சொல்ல வர்றீங்க இதுல.
மிகப்பெரிய மிகப்பெரிய செக்கு, மிகப்பெரிய வந்து ஒரு அச்சுறுத்தல் பிஜேபிக்கு தான் அச்சுறுத்தல் இது.
ஓ! ஓ! ம்.
சாரி, அதிமுக தான் அச்சுறுத்தல் இது.
அதிமுக.
அதிமுகவுக்கு தான் இது வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தல். ஏன்னா இவ்வளவு பெரிய ஓட் பேங்க்கு, எங்களுடைய பலம் இந்த அளவுக்கு இருக்கிறப்போ குறைஞ்சது உங்களுக்கு 70 சீட்டு கொடுங்க, 60 சீட்டு கொடுங்கன்னு கேட்பாங்களா மாட்டாங்களா சொல்லுங்க பாப்போம்.
ம், ம்.
நீங்க இதே மாதிரி ஒரு மாநாடை பிஜேபி நடத்த, இது அதிமுக நடத்தி காட்டுங்க.
ம், ம்.
இதே மாதிரி கிட்டத்தட்ட இந்து முன்னணி பிஜேபி எல்லாம் ஒரே மாதிரி தான், இதுல ஒன்றும் மாற்றம் இல்லை வச்சுங்க. இதே மாதிரி ஒரு மாநாடை இல்லை ஒரு பொதுக்கூட்டத்தை அதிமுக நடத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கு.
ம். ம்.
இது வந்து எனக்கு நான் இந்த உணர்வு வந்து ஒரு இது அதிமுக தலைவர் இன்னைக்கு காலைல என்கிட்ட வருத்தப்பட்டு பேசினாரு. எப்படி சார் இது மீட்டிங் பார்த்தீங்களான்னு, இதுல நானும் போயிட்டு வந்தேன், மதுரை காட்ட பேசுறேன், மதுரையில இருக்க ஒரு தலைவர்கிட்ட பேசுறப்ப அவர் சொல்றாரு, உண்மையிலே பயமா இருக்கு செந்தில், எனக்கு உண்மையிலே பயமா இருக்கு.
ம். ஓ! ம்ஹ்ம். ஓகே. ம்.
காரணம் என்னன்னா உண்மையிலேயே கூட்டணி வந்து கூட்டணி ஆட்சிங்கிறது அவங்க ஒவ்வொரு முறையும் அவருக்கு ப்ரூவ் பண்ணிட்டே போறாங்க.
ஓ!
அன்னைக்கு அமித்ஷா என்ன வார்த்தையில சொன்னாரோ தெரியல, இன்னைக்கு அவங்களுடைய சூழ்நிலை வேற மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு.
ம், ம். ம், ம். ம், ம். இப்போ நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது அதிமுகவோட குடுமி பிஜேபி கையில தான் இருக்கு அப்படிங்கிற மாரி இல்ல சார் சொல்லி.
100% 100%.
இப்போ ம்.
அப்பயே ஆமா. அப்ப அவங்க இன்னொன்னு சொல்றாரு, அவர் என்ன சொல்றாரு, அண்ணாமலை வர்றப்ப பயங்கர ஒரே ஆரவாரமா இருந்துச்சு, அதுதான் இன்னொரு பயம் எனக்கு.
ம், ம். ம்.
இதெல்லாம் பாக்குறப்ப
பவன் கல்யாண் அவர்கள் கூட திரு அண்ணாமலை பெயரை வந்து உச்சரிக்கும் பொழுது கடுமையான அப்ளாஸ், கடுமையான ஒரு மக்கள் மத்தியில ஒரு சப்தம்.
அதுதான் அவர் என்ன சொல்றாரு, ஒவ்வொரு முறையும் அண்ணாமலைக்கு ஒரு ஒரு பிளஸ் பெரிய கூட்டம் ஆறாவாரத்தெல்லாம் பாக்குறப்போ இது மேலிடத்துடைய ஒரு பர்மிஷனோட தான் அண்ணாமலை நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு.
ம்.
ஸோ எடப்பாடிக்கு ஒரு செக் வைக்கிறதுக்கு அண்ணாமலையை பயன்படுத்துது பிஜேபி, இது எங்க ஆளுங்களுக்கு பல பேருக்கு புரிய மாட்டேங்குதுங்கிறாரு அவர்.
ம், ம். ம். ஓஹோ!
கண்டிப்பா 100% அவர் சொல்றாரு, நீங்க வேணா பாருங்க, அதுதான் ஏற்கனவே சொல்லிட்டாரு.
இப்ப எனக்கு இதுல ம். இதுல எனக்கு இன்னொரு இதுல கேள்வி இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க.
அஇஅதிமுகவினுடைய ஐடியாலஜியே எப்படி இருக்கும் அப்படின்னா, கண்மூடித்தனமான திமுக எதிர்ப்பு இருக்கும்.
ஆமா ஆமா
திமுக ஏதாவது செஞ்சாலும் குறை சொல்லுவாங்க. ஆனா ஒரு நாளும் திமுகவ ஆன்டி ஹிந்து, இந்து மக்களுக்கு எதிரா இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் நான் வந்து பெருசா விமர்சனம் பண்ணி பார்த்தது இல்ல.
கரெக்ட். ஆமா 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 கண்டிப்பா.
ஒரு சில பேர் ராஜேந்திர பாலாஜி வேணா தேர்தலுக்கு முன்னதாக ஏதோ ஒரு சில கோபத்துல ஏதோ பேசினாரு. அது ஒரு பக்கம்.
ஆனால் இப்போது இவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ட்ராக்கை நம்ம பார்க்கும் பொழுது, அஇஅதிமுகவும் இந்த வலதுசாரி அமைப்புகள் போல ஒரு பிஜேபியினோட அஜெண்டாவை இவர்கள் கையில் எடுத்து விடுவார்களா என்கிற ஒரு அச்சம் இருக்கிறது அல்லவா?
கரெக்ட்.
இவர்கள் வந்து இந்து விரோதிகள், முருகருக்கு பக்தர்களுக்கு எதிரானவர்கள், இவர்கள் வந்து இந்து மக்களை பழித்து பேசக்கூடியவர்கள், சனாதன தர்மத்தை எதிர்த்து பேசியவர்கள் அப்படின்னு சொல்லி, அந்த பிஜேபி எடுக்கக்கூடிய அதே நேரட்டிவ திரு எடப்பாடியார் மற்றும் அதிமுகவினுடைய பிரச்சாரம் அவ்வாறு அமைந்து விடுமாங்கிற ஒரு கேள்வியும் இந்த இருக்குல்ல சார்?
100. பிஜேபி அதான் சொல்றேன், பிஜேபி RSS தெளிவா திமுகவையும் அண்ணா திமுகவையும் ஒரே டிஸ்டன்ஸ்ல இருந்து வச்சு பாக்குறாங்க.
ம். ம், ம்.
அதுதான் நீங்க அவங்க ஸ்டேஜில் உங்களை உட்கார வச்சு உங்க தலைவர்களை விமர்சனம் பண்றதை உங்க எப்படி ஏத்துக்க முடியுது உங்களுக்கு?
ம்.
இந்த வீடியோ பார்த்தோன்னே இறங்கியிருக்க வேணாமா? நீங்க 4 பேரும், முன்னாள் அமைச்சர்கள் 4 பேரும் நீங்க இறங்கியிருக்க வேணாமா?
<chuckles>
அசிங்கமா இருக்குங்க.
அதிமுகவினுடைய ஒரு மேடையில இதே போல சாவர்கரையோ அல்லது கோல்வால்கரையோ வந்து விமர்சிச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தா அந்த சபையில வந்து இருப்பாங்களா சார்? அந்த மாதிரி தானே சார்?
விட்டுருப்பாங்களா? இல்ல இல்ல, இந்நேரம் விட்டுருப்பாங்களான்னு கேட்குறேன்.
ஆமா, ஆமா. பெரிய ஒரு பிரச்சனை பண்ணியிருப்பாங்க.
விட்டுருப்பாங்களா? இந்நேரம் அண்ணாமலை விட்டுருப்பாங்களா? அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. இது மிகப்பெரிய ஒரு, அதுதான் நான் சொல்றேன், திமுக வந்து ஏற்கனவே எதிராளிங்க, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் அண்ணா திமுகவுக்கு பிஜேபி ஒரு துரோகி. நீ பாருங்க, வச்சு செய்யறாங்க அவங்க.
ம். <laughs>
நீங்க அதான் சொல்ற, ஷீட் ஷேரிங்ல பெரிய லெவல்ல பாதிக்கும்.
ம், ம், ம்.
ஒருவேளை ஒரு ஆளுங்கட்சிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் கண்டிப்பா பிஜேபி தான் சிஎம், எடப்பாடி டெப்டி சிஎம் தான். இதுதான் இன்னைக்கு அவங்களோட சூழ்நிலையை பார்த்தா அப்படிதான் தெரியுது, புரியுதுங்களா?
ஓ.
நீ அதெல்லாம் வந்து இதை வந்து இல்லைன்னு சொல்லவே முடியாது.
ம்.
அதனால எனக்கு தெரிஞ்சு மதுரை முருகர் மாநாடு திமுகவை விட அண்ணா திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய செக்கு, ஒரு அச்சுறுத்தல் அப்படிங்கிறதா என்னுடைய பார்வை.
ம், ம். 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 ம், ம். ம். இப்போ பிஜேபிக்கு எப்படி சார் இது வந்து ஒரு தென் மாவட்டங்கள்ல தான் அதிகமா ஃபோக்கஸ் பண்றத நம்ம சமீபத்துல பார்த்துட்டோம். அமித்ஷாவும் அங்கதான் வர்றாரு. அதுக்கப்புறம் எய்ம்ஸுக்கு வந்து ஒரு மாதிரி வரைபடங்கள்லாம் வெளியிடுறாங்க. இப்ப மதுரையில முருகர் மாநாடு, அதுக்கப்புறம் அமித்ஷா திருப்பியும் வரப்போறாராம் அடுத்த மாசம் 8ஆம் தேதிங்கிற செய்தியெல்லாம் வருது. அப்போ பிஜேபிக்கு இந்த முருகர் மாநாடு மூலியமாக இவங்க சொல்லக்கூடிய ஹிந்து கன்சால்டேஷன் வோட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்து வாக்குகள்னு சொல்லி நாங்க உண்டாக்குவோம், அதை நாங்க ஒன்றிணைப்போம்னு சொல்றாங்க. அது ஏதாவது இந்த தேர்தல்ல உங்களுக்கு எடுபட வாய்ப்பு இருக்கா? இது மாதிரியான
கடுமை முயற்சி பண்றாங்க, முயற்சியுடைய ஒரு இது ஒரு பார்ட் அவ்வளவுதான். இது ஒரு முயற்சியுடைய பார்ட் அவ்வளவுதான்.
ம், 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 ம்.
பட் அது வந்து இந்த தேர்தல்லாம் இருக்குமானாலும் ஒரு பெரிய கேள்விக்குறி தான், புரியுதுங்களா? அவ்வளோ பெரிய லெவல்ல இன்னும் அந்த அளவுக்கு
இப்ப திமுக எப்படி சார் கையாளும்? இப்ப இவங்க எடுத்துட்டாங்க, நமக்கு கிளியர் கட்டா தெரிஞ்சு போச்சு, மக்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. திமுக அது வந்து எப்படி சார் வந்து அதுக்கு எதிரான ஒரு ஸ்ட்ராட்டஜி அமைப்பாங்கங்கிற ஒரு கேள்வி.
திமுக கிட்டத்தட்ட 30-40 வருஷமா இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னு தானங்க அதுக்கு ஒரு பேரு. இப்ப என்ன புதுசு இல்லையா?
ஆமா.
இப்ப பிஜேபி ஆண்டாண்டு காலமா பிஜேபி பல பேரு பல என்ன சொல்றது, பல ஆண்டுகளாகவே திமுக சொல்றப்ப அது திக கட்சின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
பெரிய கிராமத்துலாம் பாத்தீங்கன்னா அது கட்சி, இது கடவுள் இல்லைன்னு சொல்ற கட்சி ஆச்சாயா திமுகன்னு சொல்லிட்டு இருப்பாங்க பல பேர்.
ம். ம்.
ஏன்னா அதனால இது புதுசு கிடையாது திமுகக்கு. இந்த ஒரு நேரட்டிவ்ல கொண்டாந்து பிஜேபி பெருசா கொண்டாடல. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்துக்களுக்கான ஒரு வாக்கு வங்கியை ஒரு கன்சல்டேட் பண்ணி நம்ம பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அதுக்கான விஷயங்கள் சரியா.
அல்ல, அதுக்கு திமுகவும் இடம் குடுத்துறக் கூடாதுல்ல சார். குறிப்பா இப்போ முதலமைச்சர் அவர்கள் அடுத்த கட்ட நிர்வாகிகளுக்கு ஒரு அறிவுறுத்தலும், ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருப்பாரா? அவ்வப்போது வந்து திரு ஆ. ராசா அவர்கள் வந்து இந்து மதத்திற்கு எதிரான பல கருத்துக்களை கூறிவிடுகிறார். தமிழன் பிரசன்னா இது மாரியான ஆட்களுக்கு வந்து இந்து மதத்திற்கு எதிரான பொன்முடி அவர்களே.
பொன்முடி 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 மேல நடவடிக்கை, பொன்முடி நடவடிக்கை எடுத்துட்டார்ல.
நல்ல ஒரு உதாரணம். ம், ம்.
சரி, நீங்க வந்து அதாவது கடந்த 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சூழ்நிலை வேற, இப்ப வேற.
ம், ம்.
என்ன புரியுதுங்களா? இது நடக்கிற விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் சுதாரிப்பா இருக்கணும், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்திடக்கூடாது திமுக நிர்வாகிகள், அதுல மாற்று கருத்து இல்லை. ரொம்ப கவனமா இல்லைன்னா அதை ஒரு அரசியல் பண்ணுவாங்க அவங்க, புரியுதுங்களா?
ம்.
பட் அதை பார்த்து பயப்படணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
ம். ஓ! Okay, okay.
நம்ம திமுக பயப்படுறதோட அண்ணா திமுக தான் பயப்படணும்.
ம்ஹ்ம்.
ஏன்னா பாஜகவுடைய வாக்கு விகிதம் அதிகமான மாதிரி இருக்கு. இப்ப நீங்க அண்ணா திமுக இந்த மீட்டிங் சேர்ந்து நடத்தியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, வேற.
ம், ம்.
நீ அண்ணா திமுக தலைவர்கள் வர்றது கூட நேற்று வரைக்கும் தெரியாது. ஏன்னா எடப்பாடி கலந்துக்குவாருன்னு சொன்னாங்க, இல்லைன்னாங்க.
ம். ம், ம்.
இந்த ஒரு சூழ்நிலை எல்லாம் இருக்கிற மத்தியில பட் இந்த வந்து ஒரு பெரிய லெவல்ல அவங்களால ஒரு ஆர்கனைஸ் பண்ற அளவுக்கு பிஜேபி டெவலப் ஆகுறது வந்து அண்ணா திமுகவுக்கு தான் மிகப்பெரிய அச்சுறுத்தல் நான் சொல்ல வரேன் நான்.
ம். ஓ!
புரியுதுங்களா? ஆமா, நீ அண்ணாமலைக்கு அங்க வர்ற கூட்டம் வந்து ஒரு பெரிய ஆரவாரம் பண்ணுது அண்ணாமலைக்குன்னா அது அண்ணா திமுக சரியா இருக்குமா? அது அது அண்ணா திமுக சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம், ம், ம்.
திமுகவோட அண்ணா திமுக தான் பயம் அதுல இருக்கும்.
ம், ம், ம்.
அதனால இது அண்ணா திமுக கவனமா இல்லை என்றால் எடப்பாடி 2026 பேசாம எழுதி கொடுத்துட்டு போறது தான் அவருக்கு நல்லதா இருக்கும். அண்ணா
இப்போ எஸ்பி வேலுமணியினுடைய செயல்பாடு ரொம்ப ஒரு கேள்விக்குறியா இருக்கு சார். திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் RSS உடைய மீட்டிங்ல கலந்துக்கிறாரு. மோகன் பகவத் அந்த மீட்டிங்ல கலந்துக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. என்ன ரூட்ல போயிட்டு இருக்கு சார் அதிமுக?
நீங்க வேலுமணி வந்து கிட்டத்தட்ட அவர் ஏங்க நீங்க பிஜேபி கூட்டணி இல்லாத போதே போய் ரகசியமா போய் அமித்ஷாவை பார்த்து கல்யாண பத்திரிகை கொடுத்தவருங்க அவரு. நைட்டு 11 12
ஈஷா யோகா மையத்துல கூட அவரு கலந்துகிட்டாரு அந்த
12 மணிக்கு போய் பத்திரிகை கொடுத்தவர், கல்யாண பத்திரிகை கொடுத்தவர்.
ஓ! ஓ! ஓ!
நீங்க அதனால நீங்க வேலுமணி வந்து அந்த நீங்க RSS பிஜேபியை தாண்டி வெளியே வர முடியாது அவரால்.
ஓ! அந்த கொங்கு பெல்ட் அப்படி ஆட்டி படைக்குதா?
அது இருக்கிற இடம் இருக்கிற இடம், அவன் இருக்கிற இடம் அவர் அந்த மாதிரி இடம், புரியுதுங்களா நீங்க?
ஓகே, ஓகே.
அதனால இவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த இதுல RSS மோகன் பகவத் தலைவர் வந்திருந்த இந்த நிகழ்ச்சியை சொல்றீங்க அப்படிதானே? அவரும் அவருடைய தம்பி அன்பரசன் ரெண்டு பேரும் போய், ஆமா ரெண்டு பேரும் போய் அவரை பார்த்துட்டு வந்திருக்காரு.
ஆமா. தம் சகோதரரும். ம்.
மோகன் பகவத்தை பார்த்து அவங்களுக்கு ஏதோ இந்த வேல்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க.
ம், ம்.
ஆமா ஆமா ஆமா, RSS நூற்றாண்டு விழா நடக்குது கோயம்புத்தூர்ல நடந்தது.
ம். ம், ம், ம்.
அந்த நிகழ்ச்சியில நீங்க சொல்றீங்க, நீங்க அதுல கலந்துக்கிட்டாங்க. அதனால நீங்க வேலுமணிலாம் கிட்டத்தட்ட அவர் என்ன சொல்றது, திமுக பாணியில சொல்லணும்னா வேலுமணி சங்கியாகி பல வருடம் ஆயிடுச்சு.
பல வருடங்கள் ஆயிடுச்சுன்றீங்க. ஓஹோ!
ஆமா, நான் திமுக பாணியில அப்படிதான் சொல்லணும், அவர் ஆயிட்டார்.
ம்.
அதனால நீங்க அது ஒரு பெரிய ஆச்சரியமே கிடையாது அவரு. என்ன இது வந்து அதனால இது அடுத்தடுத்த விஷயங்கள்ல பாஜகவுக்குள் அதிமுக கரைய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம்.
ம், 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 ம்.
இதெல்லாம் அவர் பார்த்துக்கலாம். அதான் ஆமா,
ஓகே. நிச்சயமா சார். இது வந்து இந்த முருகர் மாநாடு திமுகவுக்கு எதிராக நடத்தப்பட்டது என்று பொதுமக்கள் அறிந்திருந்தாலும், ஆனால் இது வந்து பெரிய ட்விஸ்ட்டே இருக்கு. இதுல அதிமுகவுக்கு தான் மிகப்பெரிய ட்விஸ்ட்டே இருக்கு.
இது மிகப்பெரிய விஷயம்.
அதிமுக இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான ஒரு நிலைமையில தான் சந்திச்சுட்டு இருக்கு. இந்த முருகர் மாநாடு மூலியமா அவங்க வந்து வெளிய காமிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. மேலும் அண்ணாமலையினுடைய பிரசன்ஸ் ரொம்பவே அதிகமாவே அதீதமாவே இருக்குன்னு தான் சொல்லணும். பொறுத்து வந்து பார்ப்போம் சார். அதிமுகவோட தலைவர்கள் RSS மீட்டிங்ல பங்கேற்றதாக இருக்கட்டும், இந்த இந்து முன்னணியினுடைய முருகன் மாநாட்டில் பங்கேற்றதா இருக்கட்டும், இதுல பின்னணி அரசியல்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி அகிம், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.